அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இன்னொரு கேள்விங்க. இப்போ தெற்கு வாசல், வடக்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல் இருக்கா?
சரி,
உண்மையான வாசல் நமக்கு எதுங்கய்யா?
சுழுமுனை.
அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
உன் உடம்புல இருக்கிற நெத்தி புருவத்தில் இருக்கிற வழி தான் உண்மையான வாசல்.
அதை எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது?
அது ஆன்மீகத்தில் உச்சத்தில் போனால் அறியலாம், இல்லைன்னா அறிய முடியாது. தெற்கு வாசல் வடக்கு வாசலில் சுற்றி கிடக்க வேண்டியது தான். அதுக்கு தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். ஒரு மனுஷனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா எங்கன்னா மனசில் நிற்கக்கூடாது, அவன் சுழியில் நிற்கணும். ஆனால் சுழியில் நின்னான்னா உலக செயலை இழந்துருவான் அவன். அதனால் மனசில் நின்னாதான் உலக செயல் செய்ய முடியும். அதனால் அந்த 10வது வாசல் திறக்கும்போது மனுஷனுக்கு 9 வாசல் இருக்காது, செயல் இழந்து போயிடும். அதுதான் சரியான உண்மையான வாசல். அதை திறக்க யாராலையும் அவ்வளோ சீக்கிரம்லாம் முடிஞ்சிடாது. இந்த ஊடு அவன் தெருவு ஊடு அவன் இடம், அதுக்கு ஏற்ற மாதிரி கிழக்கு வாசல் வடக்கு வாசல் தெற்கு வாசல் வச்சுப்பான். அதை எல்லாமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் சொல்லு.
அது ஒரு
ஒருத்தன் சாகும்போது பொச்சா அவன் தலையை வடக்க பார்த்து தெற்க பார்த்து காலை வச்சு போடுறான்.
வடக்கு பார்த்து
படுத்துக்கும் போது பார்த்தா மேற்க தலையை வச்சு கிழக்க தலையை வச்சு நடுவில் ஊந்து செத்து போட்டான்னா எந்த பக்கம் பார்த்து சாவறான்? ஏதாவது பக்கம் தெரியுதா?
தெரியும்.
ஒன்றும் கிடையாது. மனுஷனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் பாவனை பண்ணின்னு செயல் பண்ணின்னுக்கிறான். ஆனால் இவன் பண்ணுற செயலில் எதுலேயும் உண்மை கிடையாது. உண்மை ஆன்மா, உண்மை கடவுள், பொய் உடல். ஆனால் தோற்ற பொருள் தான் இவனுக்கு தெரியும், மறைப்பொருள் தெரியாது. மறைப்பொருள் தெரியாதவன் அஞ்ஞானி, உண்மை பொருள் தெரிஞ்சவன் ஞானி. இவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ வாசல்னு கணக்கு வச்சு இது குறிப்பிட்டு தான் கரெக்டாக சொல்லுங்க சார்.
ஒரு வாசலும் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மெட்ராஸில் போனீங்கன்னா நீ கிழக்கு வாசலில் தான் குடியிருப்ப.
ம்.
ஆனால் மெட்ராஸுக்கு போனீங்கன்னா வடக்கு வாசலில் தான் வீடு கிடைக்கும் உனக்கு. அப்போ போக மாட்டேன், நான் கிழக்கு வாசலில் இடிச்சு வையினுவியா?
உண்மையான வாசல் நமக்கு அங்கே தான் இருக்கு.
அதுதான் வாசல். அந்த வாசலை திறந்தான்னா அவன் தான் மோட்சத்துக்கு முக்திக்கு போக முடியும், மற்றவெல்லாம் போக முடியாது சாமி.
சாமி, இன்னொரு கேள்வி.
நந்தியின் அருள் பெற்ற நால்வரை நாடின் திருமூலர் சொல்லியிருக்காரு.
ஆமாம்,
அப்போ அந்த நால்வருன்னு அப்போ சிவபாதகர், வேத பாதகர், பதஞ்சலி, சிவமாமுனி, திருமூலர், இந்த 4 பேரில் 2 பேர் தென்னாட்டுக்கு வடநாட்டுக்கு போயிட்டாங்க. திருமூலரும் சிவமாமுனியும் தென்னாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ இவங்க வந்து உபதேசம் கொடுக்க இங்கே வந்தாங்க. இந்த மக்கள்லாம் இப்படி பாழா போய் இப்படி வந்து துன்பத்தில் இது மாதிரி வாழ தெரியாமல் வாழ்கிறாங்களேன்னு. அப்படி வாழ வந்தவங்களுக்கு உடல் வந்து தாய் தந்தை இல்லாமல் எப்படி சாமி அவங்களுக்கு வந்து சிவனோட அருளால் எப்படி சாமி அமைஞ்சது?
புரியல.
அவங்களுக்கு வந்து சிவபெருமான அருளால வந்தாங்களா? அவங்க தாய் தந்தை இல்லாமல் அவங்க வந்து உடல் எடுத்தாங்க. உடல் இல்லாமல் எப்படி சாமி உயிர் அவங்களுடைய ஆன்மா எப்படி அது அமைஞ்சது?
அவரே ஆரம்பத்திலே தெளிவாக சொல்றப்பா, நான் யார்கிட்ட உபதேசம் வாங்கணும்னா நந்தியம்பெருமான்கிட்ட. நந்தியம்பெருமான்னா இறைவன், இறைவன்கிட்ட தான் நான் உபதேசம் வாங்கணும். 4 பேர் அங்கேருந்து வந்தோம், 2 பேர் அங்கே போயிட்டாங்க, 2 பேர் இங்கே வந்துட்டாங்க. இதில் தான் பாருங்க, வாங்கினவரு ஒரு ஆள்கிட்ட தான் வாங்கிக்கிறாங்க. யார்கிட்ட?
சிவபெருமான்.
சிவபெருமான்கிட்ட தான் வாங்கிக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் பதஞ்சலி யோக சூத்திரம் நீங்கள் போனீங்கன்னா அவங்க எப்படி பண்ண சொல்லுவாங்கன்னா மூக்கு நுனியை பாருங்க.
ம்.
ஒருத்தர்கிட்ட வந்தவங்க ஒரே ஆளுகிட்ட உபதேசம், யாரு? எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட உபதேசம் வாங்கினவங்க ஒருத்தர் பதஞ்சலி யோக மார்க்கம் போனோம்னா மூக்கு நுனியை தான் பார்க்கணும். அதுதான் உங்களுக்கு சூட்சுமம். திருமூலர் வழி வந்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா உன் புருவ மையத்தை பாருன்னுவாங்க. காரணம் என்ன? காரணம் என்னம்மா சொல்லுங்கம்மா. சிவபெருமான் கிட்ட ஒரே உபதேசம் தான் அவர் கொடுத்துருப்பாரு. இங்க வந்தவொடனே 2 பேரும் 2 விதமா சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா எல்லா வழியிலும் போக முடியும். மகான்கள் அதான், மகான்களோட கருணை அதான். எல்லாரும் ஒரு பொருளை தான் சொன்னாங்க, ஆனா வழியை மட்டும் 1000 விதமா சொன்னாங்க. ஏனால் மனுஷன் கூட்டம் இங்க ஒரே மாதிரி இல்லை. நான் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு செமிக்காது, நீங்க சாப்பிட்ற உணவு எனக்கு சரிக்காது. ஒரு உணவுக்கே இப்படின்னால் ஒரு ஒரு மனமும் ஒரு ஒரு விதமா இருக்கும். அப்போ ஒரு உதாரணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம், ஆனால் அது எல்லாருக்கும் புரியுமானா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ என்ன பண்றாங்க மகான்களே, மனுஷன் 1000 விதமாகிற மாதிரி வழிமுறையும் 1000 விதமாக காட்டுறாங்க. அதனால தான் 63 நாயன்மாரும் சிவபெருமானை தான் அடைஞ்சாங்க. ஆனால் ஒரே விதமாக அடைஞ்சாங்களா? காரணம் என்ன? ஒரே விதமாக அடைஞ்சிருந்தால் என்ன ஆயிருக்குனால், இதுதான் பாதை, யாராக இருந்தாலும் இப்படி தான் போகணும்னு ஒரு வழி உண்டாயிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு நான் தகுதி இல்லாத ஆளாக இருப்பேன். ஆனால் அதுதான் பாதைன்னா எனக்கு செட் ஆகாத அப்படின்னு என்ன பண்ண 63 பேரையும் 63 விதமாக சிவனை அடைய வச்சாங்க. ஏன்? உன் மனம்னு இல்லைன்னா உனக்கு வழியே தேவையில்லை. வழி சொல்றதுக்கு காரணமே மனம் இல்லாத நிலைக்கு போகணுன்றது தான்.
அப்போ மனம் இல்லாத போனால் உனக்கு வழியே தேவையில்லை. நீ எந்த வழியை பிடிச்சாலும் அந்த வழியை சிவ வழியாக தான் போய் முடியும். அதோட முடிவு சிவனாக தான் அடையும் அப்படின்றது தான் விஷயம். அப்போ மகான்கள் அங்கிருந்து வந்தாலும் இவ்வளோ விதமாக இருக்கிறாங்க. அதனால தான் அவரோட உடம்பு அவ்வளோ பெரிய மகான். அவர் சிவ கையில நடந்த வந்திருப்பாரு. பரகாய பிரவேசம் பண்றாரு. யாரை பார்க்க வராரு? அகத்தியரை பார்க்க வராரு.
எப்படி சாமி வர்றாரு?
பரகாய பிரவேசம் ஆகாய மார்க்கமாக இங்கே வராரு, நடந்தெல்லாம் வரல.
ஆ,
அப்போ எங்கே இருக்கிற?
வரல.
திருவாடுதுறைக்கு வந்தால் தான் இங்கே மூலன்றவன் ஒரு தான் மாட்டுறான். அங்கே அவன் செத்து போயிருக்கிறான், மாடெல்லாம் அழுகுது. விஷயம் என்ன பார்க்குறாரு? ஓ, இவ்வளோ பாசக்காரனாக இருப்பான் போல இவன், சரி இந்த மாடெல்லாம் ஊடு போய் சேர்த்துட்டு நம்ம வந்துடலாம்னு என்ன பண்ணுறாரு? இவரோட உடம்பை அங்கே இறக்கிட்டு மூலவனோட உடம்புல புகுந்து போய் மாடெல்லாம் எடுத்துமே விடுறாரு.
ஆமாம் சாமி. ஆமாம், ஆமாம்.
ஆனால் திரும்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்த்தா இவரோட உடல் அங்கே இல்லை. இவ்வளோ பெரிய மகான் சிவபெருமான்ட்ட உபதேசம் வாங்கின ஒரு உருவம் எப்படி மறைஞ்சது?
ஆ, சிவபெருமானே தெரியும் தெரியும்.
ஏன் மறையணும்? ஏன் அது அவருக்கு தெரியாதா? 3000 பாடல் பாடியிருக்கிறாரு.
ஆமாம் சாமி.
அவர் சொன்னது தான் சைவ சித்தாந்தத்துக்கு வழியே. நீ எவ்வளோ பேர் எவ்வளோ விதமாக சொன்னாலும் எங்கே போய் முடியும்னா திருமூலர் சொன்ன அந்த வழியில தான் போய் முடியும், எங்கே சுத்தினாலும். அவ்வளோ பெரிய மகானு தான் உடம்பை காப்பாற்றல, ஏன் காரணம்?
ஓ,
இறைவன் முடிவு பண்றான்.
முடிவு பண்ணுறோம்.
அங்க இருக்கிற வரைக்கும் உங்க மூலநோய் யார்? அவர் பேர் சுந்தரானந்தர்.
ம் ம் ஆ ம்.
திருமூலர் இல்லை, சுந்தரானந்தர். எங்க கைலாயத்தில் இருக்கிற வரைக்கும் திருவாடுதுறைக்கு வந்தவரைக்கும் சுந்தரானந்தருக்கு வேலை இல்லை, திருமூலனுக்கு தான் வேலை.
ஓ,
அப்ப மூலனோட உடம்பே இங்க போதும். வெறும் மூலனை திருமூலனா ஆக்குறாரு யார்?
ஆக்கிட்டாங்க சிவபெருமான்.
சிவபெருமான். அப்போ இங்க எல்லாம் முடிவு பண்றது இறைவன். அப்போ மகான்களை அனுப்புறதுக்கு அம்மாவோட கருவறை தேவையில்லை, அவனோட முடிவு தான் தேவை.
ஆ, கருவறையே தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை. அப்பா அம்மாவோட ஆசைக்கு பிறந்தா கருவறை தேவை. இறைவனோட நோக்கத்துக்கு பிறக்கிறவங்களுக்கு கருவறை ஒரு வழி.
தேவையில்லை. சரி சரி.
அவங்க இறைவனோட ஆசைக்கு பிறந்தவனை தவிர அம்மா அப்பாவோட ஆசைக்கு அவங்க பிறக்கலை.
பிறக்கலை திருமூலர்.
பிறந்த விதம் வேற.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் மகான்கள் சாதாரண மனுஷனை மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் அவங்க அம்மா அப்பா பிறந்தவங்க தானே, நம்மளை மாதிரி தானே அவங்களும் பிறந்தாங்கன்னு நினைக்கக்கூடாது.
ஆ சரி. ஓ,
அவங்க யாருக்கு பிறந்தவங்க? இறைவனோட நோக்கத்துக்காக அவங்க உலகத்துக்கு வராங்க.
உலகத்தை அவதரிச்சாங்க.
இதுதான் சம விஷயம்.
கர்ணன் வந்து சூரியன் வந்து சக்தி படைச்சு வந்த மாதிரி.
எல்லாரும் அதுதான் சாமி, எல்லாமே அது சூட்சமாக சொன்ன விஷயங்கள் எல்லாமே அதுதான்.
ஆமாம் சாமி, அப்படி வந்த மாதிரி. ஆ, சூட்சமாக. ஆமாம் சார்,
மகான்கள் இறைவனால் படைக்கப்பட்டவங்க.
படைக்கப்பட்டவங்க.
அவங்களுக்கு ஒரு கருவி தான் எங்கள் அப்பா அம்மா.
ஓ, அப்பா அம்மா
இங்கே ரெண்டு பேரோட ஆசைக்கே பிறக்கலை.
பிறக்கலை.
இறைவன் முடிவு பண்ணுறான், பட்டினத்தாருக்கு ஞானம் வரணும்.
ஞானம் வரணும். அப்ப என்ன பண்றாரு, இவங்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை கொடுக்க மாட்டேன்னு ஒரு முடிவு பண்ணேன். ஏன்? சிவன் சொத்து கொலை நாசம், அந்த குடும்பம் நாசமா போனோம்.
ஆமா, அப்படிதான் நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்.
நாசமா போனால் அது யாரோட சொத்தாகும்னா சிவன் சொத்தாகும்.
ஆமா.
அந்த வம்சன்றது இல்லாத போகணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டான். அதனால என்ன பண்றாரு, யாரு பெத்த புள்ளியோ ஒரு வந்து வளர்க்குறாரு. இப்போ இறைவன் முடிவு பண்றான், நான் சொல்ல முடியாத விஷயத்த அவன் புள்ள அவன் ஆசை வைக்கணும்.
ம்.
எந்த புள்ள மேல புள்ள புள்ள புள்ளன்னு ஆசை வைக்கிறானோ அந்த புள்ளையே அந்த பாசத்தை அறுக்கணும். அதனால தான் புள்ளையார் கையில் ஒரு பக்கம் கோடாரியா இருக்கும், ஒரு பக்கம் கயிறு இருக்கும். கயிறுனா கட்டுறது. உயிரில் பாசத்தில் கட்டக்கூடிய அதே பிள்ளையாரு கோடாரியை வச்சு அந்த பாசத்தில் இருந்தும் வெட்டி வெளியே கொண்டு வர முடியும். அதுக்கு தான் ரெண்டு விதமான ஆயுதங்களை, ஒன்று கட்டுறது, ஒன்று வெட்டுறது. ஒன்று நமக்கு அறிவு வரணும்னு பாசத்தில் கட்டி தள்ளுறாரு, போடா ஊந்து பெறல்றா அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து என்ன பண்ணுறாரு, அந்த தெளிவு நமக்கு வந்தால் எந்த சேத்துல விழுந்து பெறணுமோ சேத்து தான் ஓட்டி இருந்தது. இப்போ உனக்கு புள்ள பூச்சி மாதிரி ஒரு வடிவம் கொடுத்து நீ சேத்துல இருந்தாலும் அப்படி செலுத்தின உடனே ஒரு சேர் கூட உன் மேலே ஒட்டலை. யார் பண்ணுறது? இறைவன்.
இறைவன், இறைவன் மட்டும்
இறைவன் பண்ணுறான். அப்போ மகான்கள் பூமிக்கு வந்த நோக்கம் அம்மா அப்பாவுக்காக பிறக்கலை, இறைவனுக்கோட பிறக்கலை. அதுக்கு இவங்க எல்லாம் கருவிகள். இல்லை என்னால் நம்ம ஐயா சொன்ன விஷயங்களை ஒரு சாதாரண மனுஷனால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு சாதாரண குருமாரால் சொல்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த நிலையை நாம் எட்டி பிடிக்கும்போது அப்போ தான் நமக்கு புரியும். ஏன்னா இது சித்தர்கள் திருமூலர் என்னெல்லாம் சொன்னாரோ அந்த அனுபவங்களெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க. எப்படி அனுபவிக்க முடியும்? ஒரு விஷயத்தோட தொடக்கம் எது, அந்த விஷயத்தை எங்கே போய் முடிக்கணும் அப்படின்ற திருமூலர் எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் ஐயா எங்கள் பாடமாக கொடுத்துக்கிறாரு.
பாடமாக கொடுத்துருக்காரு. சிறப்பான
இது யாருக்கு சாத்தியம்? மகான்கள் அவதரிக்கிறார்கள், பிறக்கவில்லை. அதுதான் சாமி.
சிறப்பான பதில் சாமி.
அதனால திருமூலருக்கும் அதுதான். இனி எத்தனை மகான்கள் பிறந்தாலும் இதுதான் நோக்கம்.
சாமி
ஆமாம். அப்போ நாம் இந்த அடையாளத்தில் மயங்கக்கூடாது. அந்த உள்ளே இருக்கிற அந்த பேரொளியில மயங்கி அங்கே நிற்கணும்,
உள்ளொளி பெருக்கி
உள்ளொளியை நிற்கணும். அப்போ குருநாதர்களும் உள்ளே இருக்கிறது சிவ பரம்பொருள் தான் உள்ள நின்று வேலை செய்யுது.
சிவபாதம், சிவபாதம்.
யாருக்காக வந்தது? நமக்கு கரை சேர்க்கறதுக்காக வந்தது அவரு.
ஆமாம் சாமி.
அப்போ அவரை இறுக்கமாக பிடிச்சா நம்மளை கரை சேர்ப்பாங்க.
கலங்கரை விளக்கமாக குருவாக நமக்கு வந்து காட்டுறாரு.
காட்டுறாரு, கரை எது கல் எதுன்றதை காட்டுறாரு.
கரையேறி அதுதான் ஓடமாக ஓடம் உள்ள போதே உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடம் உள்ள போதே ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதை என்றது ஓடம் இருக்கும்போதே எல்லாத்தையும் இதாக கொடுத்துருக்காரு.
அதுதான் அதுதான் எதை பண்ணாலும் அவர் ஏன் ஆடும் இல்லை கோலும் இல்லைன்னா, ஒரு யோகிக்கும் உடம்பு வேணும், யோகம் தெரியல, ஞானம் தெரியல, கடவுள் தெரியலன்னு வார சாதாரண மனுஷனுக்கும் இந்த உடம்பு முக்கியம்.
ஆமாம் சாமி. உடம்பு தான் முக்கியம்.
உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னது காரணமே அதான்.
ஆமாம் சார். ஆ,
அவர் ஆடுன்னு சொன்னது என்னன்னா இந்த மூச்சு,
மூச்சு. ஆமாம்,
கோலுன்னு சொன்னது இந்த மூச்சு. ஆனால் கோலுன்னு சொல்றது இங்கே ரெண்டு பக்கமும் போற அந்த மூச்சை சொல்லுகிறாரு. அது சராசரிக்கு ஓடுற மூச்சு, அவனுக்கும் உடம்பு வேணும்.
உண்மைதான்.
அங்க ஆடுன்னு சொன்னது வாசி, மூச்சு இல்லை வாசி.
மூச்சு வாசி.
அப்போ அவனுக்கும் இந்த உடம்பு வேணும். இந்த உடம்பு கொண்டு தான் மேலே போகணும்.
ஆமாம், ஏணிப்படி மாதிரி ஏறி போகிறதுக்கு உடல் தான் வேறு.
ரெண்டு பேருக்குமே உடம்பு வேணும். அப்போது உடல்ன்றது ரெண்டு பேருக்குமே வேணும்.
ஆ,
உடலை கொண்டு உயிரை வளர்க்க நம்ம படைக்கணும். ஆனால் நம்மளோட துரதிருஷ்டம் உடம்பை வளர்க்க படைக்கிறோம், உடலை வளர்க்க நம்ம போக மாட்டோம். உடலை வளர்க்குறதுக்கான ஆதாரமே உடலை வளர்க்குறத குறைச்சிட்டு உயிர் பற்று, உடல் பற்று மேலே குறைச்சிட்டு உயிருக்கான பற்றை அதிகப்படுத்தணும். நான் இன்னைக்கு தூங்குறேன், நாளைக்கு ஏந்து பண்ணான்னு தெரியாது, இந்த வாழ்க்கை நிரந்தரமான்னு தெரியாது. அப்படின்றத நாம் பிரித்து பிரித்து பேதம் பார்த்தோம்னா ஒன்றை நோக்கி ஓட மாட்டோம். பள்ளத்தை நோக்கி ஓடுற தண்ணி மாதிரி நம்ம போகாமல் நம்ம மேல்நிலையில் நம்ம எண்ணங்களை சீர்படுத்திக்கினே மேலே போகலாம். அதுதான் சாமி. ஆனால் இந்த உலகம் நம்மளை அப்படி வாழ விடாது. ஆனால் அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நமக்கு முக்தி. சரிங்களா? கவனமாக இருக்கணும்.
சிறப்பான வழக்கம் சார்.